முதல்ல பவர் பாயிண்ட்டை ஓப்பன் பண்ணிக்குவோம். அதில் பிளாங்க் ப்ரெசன்டேஷன் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணுவோம். இங்கே ரெண்டு கட்டம் மாதிரி இருக்கும். இந்த கட்டங்களை கிளிக் பண்ணி அதை அப்படியே நகட்டி விட்டுட்டு அதை டிலீட் கொடுத்தோம்னா அது டிலீட் ஆயிரும். நகட்டி விட்டு அதை பழையபடி டிலீட் கொடுத்தோம்னா டிலீட் ஆயிரும். இப்போ நான் இது ஷேப்புக்கு போகிறோம். ஷேப்புக்கு போய் அங்கே ஒரு சர்க்கிள் எடுத்துகிட்டு வரோம். சர்க்கிள் எடுத்துகிட்டு வந்து இப்போ அதை வரைஞ்சாச்சு. அடுத்ததாக ஷேப் ஃபில், ஷேப் ஃபில் போங்க. ஷேப் ஃபில்லில் ஏதோ ஒரு கலர், மஞ்சள், சிவப்பு வரிசையாக. அடுத்தது ஷேப் அவுட்லைன். ஷேப் அவுட்லைனில் நோ அவுட்லைன் கொடுக்கணும். அடுத்தது ஷேப் எஃபெக்ட், அங்கே பெவல். இந்த பெவலில் அப்படியே நேராக போய் கீழே த்ரீ டி ஆப்ஷன்ஸ்னு இருக்கும், அதை கொடுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம வரைஞ்சிருக்க இந்த சர்க்கிள் டூ டியாக ஃப்ளாட்டாக இருக்குது. இது பார்க்க ஒரு உருண்டையாக ஒரு கோளம் மாதிரி இருக்காது. அதனால் அதை கோளமாக மாற்றுறதுக்கு, பால் போல் ஆக்குறதுக்கு நாம் இந்த பெவல் போகிறோம். இப்போ பெவல் ஓப்பன் ஆயிடுச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபார்மேட் ஷேப்பில் பெவல். இதில் டாப் பெவல் அப்படின்னு இருக்கும். அதில் நாம் ரவுண்டுன்னு வருது பாருங்கள், ரவுண்டு கொடுக்கணும். அடுத்து கீழே பாட்டம் லெவல், அதுலேயும் ரவுண்டு கொடுக்கணும். இப்போ இங்கே சிக்ஸ் பிடி அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த சிக்ஸ் பிடிக்கு முன்னாடி இதை நம்ம கிளிக் பண்ணி இதனுடைய அளவை மாற்றணும். இந்த சிக்ஸ் பிடி இருக்கும்போது இந்த படம் வெறும் ஃப்ளாட் படமாக இருக்கும். இப்போ இதை நம்ம மாற்றுறதுக்கு என்ன வழினா, இந்த சர்க்கிளுடைய இன்ச்சை நம்ம அளக்கணும். நம்ம ஸ்கேலெல்லாம் எடுத்து அளக்க தேவையில்லை. ஒரு உத்தேச மதிப்பாக இது ஒரு மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, மூணு இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்குவோம். இதை முப்பத்தி ஆறால் பெருக்கணும். பெருக்க வர்ற எண்ணெய் நம்ம அங்கே போடணும். சரி, மூணு இன்ச்சுன்னு வச்சு பெருக்கணும்னா மூணு முப்பத்தாறா நாலு நூற்றி எட்டு வருது. நான் இப்போ எதுக்கு இருக்கட்டும்னு நூறு அளவு கொடுக்க போகிறேன். இப்போ நூறுன்ற அளவு தெரியுது பாருங்கள். அடுத்தது கீழே வரிசையாக இருக்க நாலுலையுமே ஆறை நூறாக மாற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா நாலுலையுமே நூறு பிடி இருக்குது. இப்போ இந்த சர்க்கிளை பாருங்கள், த்ரீ டியாக மாறி இது ஒரு கோள வடிவமாக இருக்குது பாருங்கள். அடுத்து அப்படி கீழே வரணும். இந்த டெப்த் இருக்குது. டெப்த்தில் நம்ம உத்தேசமாக ஒரு ஆறு ஏழு அது மாதிரி கொடுக்கறது நல்லது. நான் ஒரு ஆறு கொடுத்துக்கிறேன். டெப்த்துனா ஆழம், இதுக்கு ஒரு ஆழம் கிடைக்கும். இப்போ மெட்டீரியல்னு இருக்குது பாருங்கள்.
மெட்டீரியலை வார்ம் மே மேட்டுன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த வார்ம் மேட்டில் இருந்தால் தான் இங்கே இந்த படம் கீழே ஒரு கருப்பாக ஒரு உருண்டையாக தெரியும். இப்போ நம்ம பிளாஸ்டிக்கில் மாற்றினோம்னா நமக்கு ஒளியோடு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஒளி கிடச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இதை பிளாஸ்டிக்கில் வச்சுக்கிடுவோம். அடுத்து லைட்டிங்கில் எப்போவுமே த்ரீ பாயிண்ட் இருக்கிறது நல்லது. ஆக்சுவலாகவே இது த்ரீ பாயிண்டில் தான் இருக்குது. அதனால் நம்ம த்ரீ பாயிண்ட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நமக்கு ஒரு த்ரீ டி பால் ஒன்று கிடச்சிருச்சு. நம்ம ஷேப்பில் போய் ஷேப்பில் செவ்வகத்தை எடுக்க போகிறோம். செவ்வகத்தை எடுத்து இந்த மூலையில், இந்த வெள்ளை பேப்பருடைய மூலையில் வச்சு அப்படியே செவ்வகத்தை முழுசாக அப்படியே ஃபுல் பேஜுக்கு இழுக்க போகிறோம். ஷேப் ஃபில்லில் போய் கலர் மாற்ற போகிறோம். இப்போ மாற்றினீங்கன்னா இது வானத்துடைய கருநீல மாதிரி கிடைக்கும். இப்போ ஆனால் அந்த பாலை காணோம். பால் எங்கே எங்கே இருக்குன்னா பால் பின்னாடி இருக்குது. இப்போ அந்த பாலை நாம் முன்னாடி கொண்டு வர்றதுக்கு இந்த படம் செலக்ட் ஆகிருக்கு, இந்த செவ்வகம் செலக்ட் ஆகிருக்கு. இந்த செவ்வகத்தை பின்னாடி தள்ளினா அந்த இது முன்னாடி வந்துடும் பால். இந்த பாருங்கள், செவ்வகம் பின்னாடி போயிடுச்சு, பால் முன்னாடி வந்துருச்சு. கண்ட்ரோல் சியை ஒரே நேரத்தில் அழுத்தணும். கண்ட்ரோல் சின்னா காப்பி, காப்பி எடுன்னு அர்த்தம். அடுத்து கண்ட்ரோலையும் வியையும் அழுத்தணும். அழுத்தினா பேஸ்ட், ஒட்டுன்னு அர்த்தம். அதாவது இன்னொரு படம் நமக்கு கிடைக்கும். இல்லையா கண்ட்ரோல் டி, டினா டூப்ளிகேட்டு, இதை அழுத்தலாம். இப்போ நான் வந்து கண்ட்ரோல் டியை அழுத்த போகிறேன். நான் கண்ட்ரோல் டி அழுத்தினோடனே இன்னொரு உருண்டை வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த இன்னொரு உருண்டையை நம்ம தூக்கி கொண்டு போய் பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் கலரை மாற்ற போகிறேன். ஷேப், இந்த வடிவம் வந்து கோள வடிவம், அதனால் அதை நம்ம ஷேப்புன்னு சொல்கிறோம். ஷேப்பை ஃபில் பண்ணுறது தான் ஷேப் ஃபில். அங்கே போய் ஒரு பச்சை கலரோ ஒரு சிவப்பு கலரோ நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இப்போ நான் சிவப்பு கலர் கொடுத்துக்கிறேன். இப்போ இன்னொருக்க கண்ட்ரோல் டியை நான் போடுறேன். இன்னொரு கண்ட்ரோல் டியை போட்டு அதை நான் வந்து எடுத்துகிட்டு இங்கே கொண்டு வரேன். இந்த பாலை கலர் மாற்றிக்கலாம். ஷேப் ஃபில்லில் போய் நான் பச்சை கலர் கொடுத்துக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கனாலே இந்த மூணு பாலுமே அற்புதமாக இருக்கும். இந்த முறையில் நம்ம கோலத்தை உருவாக்கி சூரிய குடும்பத்தை மாணவர்களுக்கு கற்பிக்க முடியும். வெண்படங்கள் கணக்கில் வெண்படங்களை கற்பிக்க முடியும். தமிழில் மன வரைபடம், இங்கிலீஷில் மன வரைபடம் வரைகிறதுக்கு இந்த கோலங்களை பயன்படுத்திக்க முடியும்.